ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மேச்சேரி கிளை சங்கத்தின் சார்பாக 7.1.2024 ஞாயிற்றுக்கிழமையன்று காலையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி மற்றும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு மேச்சேரி பகுதியில் ஏழை எளிய ஆதரவற்ற அன்னை தெரசா கருணை இல்லம் மற்றும் பொது மக்களுக்கு சுமார் 500 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் மேச்சேரி கிளை மகான் அரங்கர் இல்லம், பொட்டநேரி, மேட்டூர் அணை. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சந்திரசேகரன், அலைபேசி எண் 9791915960. நன்றி, வணக்கம்.